ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? மாங்காய் தொக்கு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வேறு லெவலில் தரமான ஒரு மாங்காய் தொக்கு செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான மாங்காய் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு மாங்காய் தாங்க இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், பச்சை பசேர்னு பசுமையாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாம்பழத்தில் நம்ம மாங்காய் தொக்கு போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வச்சிடலாங்க. ஏன் நாங்கள் அப்படியே வெறுமனையாகவே இந்த ஊறுகாய் தின்னு சாப்பிட்ருவோங்க. இப்போ இந்த எல்லா மாங்காயும் நான் வந்து பொடுசாக கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது இந்த மாங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நேராக கிளம்பி பஸ் ஏறி எங்கள் ஊருக்கு வாங்க, சாப்பிட்டு போகலாம். மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான மாங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உளுந்து வந்து 50 கிராம் வாங்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து வெந்தயம் 50 கிராம் வாங்கி வச்சுருக்கேன். வரமிளகாய் தூள் 100 கிராம் வாங்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், கருவேப்பிலை தழை, அப்புறம் வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து, வெந்தயம், கடுகு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம பொன்னிறமாக அடுப்பு சூடு சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு, எடுத்துடலாங்க. இப்போ வந்து வெந்தயம் வறுத்துக்கலாங்க. வெந்தயம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேங்க. ஏன்னா வெந்தயம் வந்து கசக்கும், கொஞ்சமாக அதிகமானாலும் கசப்பு எரிக்கும். அதனால் வெந்தயம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அதுவுமே பொன்னிறமாக வறுத்துருச்சு. நம்ம இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ வந்து கடுகு வறுத்து எடுத்துக்கலாங்க. கடுகுமே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வறுக்கும் போதே ஊறுகாய் வாசனை செம்மையாக வருதுங்க. பாருங்கள் எப்படி பொரியுதுன்னு பாருங்கள். கடுகு கருகு விட்டுறக்கூடாதுங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதையும் நம்ம மாற்றிடலாம். வந்து சூடாயிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுமே இங்கே பாருங்கள், பச்சை கருவேப்பிலை தழை நான் வந்து நிறைய சேர்த்திருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை தழை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நம்ம இந்த மாதிரி ஊறுகாயில் சேர்த்து வச்சுட்டோம்னா அந்த கருவேப்பிலையில் வந்து உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்து அது சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் கருவேப்பிலை தழை நிறைய எடுத்து வச்சுருக்கேங்க. கடுகு பொரியுது, பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தள்ளி நின்றுக்கோங்க. நம்ம இப்போ வந்து மாங்காயையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் மாங்காயையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி வச்ச மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்தியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா வடைச்சட்டிக்கு மேலே இருக்குது மாங்காய். என்னால் கிளற கூட முடியல, எல்லா மாங்காயும் கீழே விழுகுது. வெந்ததுன்னா கம்மியாகும், அதனால் இப்படி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா வேறு பாத்திரம் தான் மாற்றணும். இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாங்க, வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வெந்ததுன்னா கம்மியாகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நான் வந்து இப்போவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து நல்லா புளிப்பாக இருக்குங்க. அதனால் உப்பு சேர்த்துட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் மாங்காயோட வந்து எல்லா உப்பும் வெந்து நல்லா அதோட ஊறும். பார்க்கவே சூப்பராக எச்சி ஊறுதா? வாங்க சாப்பிட்லாம். நம்ம போட்ட மாங்காய் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வாசமே அப்படி கம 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 கமன்னு வருதுங்க. வேறு லெவல் வாசனையாக இருக்குது. கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா மாங்காய் ஊறுகாயோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால பாருங்கள், நான் ஊற்றின எண்ணெய் வந்து 1 லிட்டர் தான் ஊற்றினேன். அந்த 1 லிட்டர் எண்ணெயுமே பத்தலை, இன்னும் 1/2 லிட்டர் ஊற்றணும் போல்.
நான் சொன்னது சரியாக போயிடுச்சுங்களா? மாங்காய் வெந்ததுமே பாருங்கள் கம்மியாயிருச்சு. எண்ணெயும் நல்லா கக்கிருச்சு பாருங்கள். ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா கக்கிருச்சு. ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் என்ன சேர்த்தணும், வரமிளகாய் தூள் வந்து சேர்த்தணும். அதை சேர்த்துனா தான் ஊறுகாய் வந்து ஒரு முடிவுக்கு வரும். சேர்த்துக்கலாம் வரமிளகாய் தூள். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. நான் வந்து நல்லா காரம் போட்டிருக்கேன், இப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஊறுகாய் பக்காவாக ரெடி ஆயிரும். மாங்காய் தொக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளோட மாங்காய் தொக்கு வேறு லெவலில் இருக்கா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட மாங்காய் தொக்கு. பாருங்கள், ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இது கிண்டி எடுக்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆயிட்டேங்க. பாருங்கள் அடுப்பெல்லாம் எப்படி விழுந்திருக்குன்ட்டு. இனிமேல் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே கக்கிருச்சு அப்படின்னா ஊறுகாய் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு பதத்துக்கு வந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க, இது வந்து உளுந்து வெந்தயம் இதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க. இப்போ இதை வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம் ஊறுகாயில். இந்த பவுட்ரு பார்க்குறதுக்கு அப்படியே எள்ளு பொடி மாதிரி இருக்குதுங்க, அவ்வளோ மணமாக இருக்குது. தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுட்டேன், இன்னும் மிச்சம் இருக்குது, நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பவுட்ரு போட்டால் தாங்க நம்மளுக்கு ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி வாசனை செம்ம இதாக வரும். இதுக்கு முன்னாடியே நல்லா இருந்துச்சு, இருந்தாலும் இந்த பவுட்ருக்குன்னு ஒரு தனி மரியாதையே இருக்குது ஊறுகாய்க்கு போட. எப்படி இருக்குது பாருங்க.
சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து அழகாக ஒரு பாட்டிலில் வந்து இது வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக கடையில் வச்சிட்ருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரியே ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் ஊறுகாய் சாப்பிடலாம். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு துளி கூட கறியே பிடிக்கலைங்க, அடி பிடிக்கல பாருங்கள், சுத்தமாக அடி பிடிக்கல. இதுதான் அந்த ஊறுகாய்க்கு வந்து நம்ம பக்குவமாக செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். முழுக்க முழுக்க நான் இதை வந்து சிம்மில் வச்சே செஞ்சது. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளோட சேனல் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.